சூரா யாசினை பொறுத்த மட்டில் அந்த சூறாவிலே அல்லாஹு தாலா ஒரு வரலாற்று சம்பவத்தை பதிவு செய்து வைத்திருக்கிறார். அந்த வரலாற்று சம்பவம் என்னவென்றால், அல்லாஹு தாலா ஒரு சமூகத்திற்கு ஒரு நபியை அனுப்புகிறார். அந்த சமூகம் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. இன்னொரு நபியையும் அனுப்புகிறார் அவருக்கு உறுதுணையாக. அப்போதும் அவர்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. இன்னொரு நபியையும் அல்லாஹு தாலா அனுப்புகிறான். மூன்று நபிகள் ஒரு சமூகத்துக்கு அனுப்பப்பட்டார். ஆனால் அந்த மூன்று நபர்களுடைய நபிமார்களுடைய அந்த தூது செய்தியை அவர்களுக்கு ஆதரவளிக்கக்கூடியவர்கள் சமூகத்திலே அதிகரித்த பாடில்லை. மாறாக அவர்களை எதிர்ப்பவர்கள் தான் கூடிக்கொண்டே செல்கிறார்கள். இப்பொழுது அந்த சமூகத்துக்கும் அந்த மூன்று நபிமார்களுக்கும் இடையில் ஒரு முரண்பாடு வருகிறது. உங்களுக்கு தெரியும், சமூகத்திலே அன்று தொட்டு புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பரம்பரை ரீதியிலான பாரம்பரிய ரீதியிலான ஒரு கொள்கை அங்கே கோலோச்சுகின்ற பொழுது, அங்கே கோரத்தாண்டவம் ஆடுகின்ற பொழுது, அங்கே அந்த கொள்கையினுடைய பிழைத்த தன்மையை யாராவது ஒரு தனிநபர் தட்டி கேட்கின்ற பொழுது, அல்லது ஒரு சமூகம் அதற்கெதிராக குரல் கொடுக்கின்ற பொழுது, ஒட்டுமொத்த சமூகமும் அதற்கெதிராக கிளர்ந்தெழும். உலக காலமும் எங்களுடைய சமூகத்தில், எங்களுடைய குடும்பத்தில், எங்களுடைய கிராமத்தில், எங்களுடைய பிரதேசத்தில் வாழையடி வாழையாக மூதாதையர்களுடைய வழித்தோன்றலின் அடிப்படையிலே நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த கொள்கைக்கு எதிராக நேற்று பெய்த மழைக்கு முளைத்த இந்த காளான் குரல் எழுப்புகிறான் என்று அவர்கள் அங்கே சனத்திரள்களை ஏற்படுத்தி கொண்டு அதற்கு எதிராக கிளர்ந்து வருவார்கள். இது வரலாற்று நியதி, இது உலக நியதி, இதுதான் யதார்த்தம். இப்படி அந்த மூன்று நபிமார்களுக்கு எதிராகவும் அவர்களுடைய சமூகம் கிளர்ந்தெழுந்து வந்தது. அவர்களை கொலை செய்கின்ற கட்டத்திற்கு அந்த சமூகம் வந்தது. இதை கேள்விப்பட்டு ஒரு நகரப்புறத்தின் ஒரு கோடியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஓடோடி வருகிறார். வஜா மின் அக்ஸல் மதீனத்தி ரஜுலுன் யஸ்ஆ கால யா கௌமி இத்தபியுல் முர்சலீன் இத்தபியு மன் லா யஸ்அலுக்கும் அஜ்ரன் வஹும் முஹ்ததூன். என் அருமை சமூகமே, இந்த தூதர்களை நீங்கள் பின்பற்றுங்கள், அவர்கள் சொல்கின்ற இந்த கொள்கையை நீங்கள் ஏற்று நடங்கள். அவர்கள் இந்த கொள்கைக்காக உங்களிடத்திலே அவர்கள் என்ன மடிப்பிச்சை கேட்கிறார்கள், அவர்கள் ஹிதாயத்தை சுமந்தவர்கள் என்று தன்னுடைய சமூக பொறுப்பை அவர் நிறைவேற்றுகிறார். தனி மனிதர், ஒரு சமூகமே மூன்று நபிமார்களுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து கொண்டிருக்கிறது. அவர்களை ஒரு கை பார்க்க வேண்டும், அவர்களுடைய அந்த பிரச்சாரத்துக்கு முட்டுக்கட்டை போட வேண்டும், அவர்களை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நகரத்தின் கோடியிலிருந்து ஒரு தனி மனிதர் வந்து அந்த சமூகத்தை அவர் எதிர்கொள்கிறார். சொல்கிறார், இந்த நபிமார்களை பின்பற்றுங்கள், அவர்கள் உங்களிடத்திலே எந்த விதமான கூலியையும் அவர்களுக்காக கேட்கவில்லை, அவர்கள் ஹிதாயத்தை சுமந்தவர்கள் என்று சொல்கிறார். கோபத்திலே இருந்த அந்த கொந்தளிப்பில் இருந்த அந்த சமூகம் அந்த தனி மனிதர்களையும் கொன்று விடுகிறார். கொன்று விட்டு அல்லாஹு தாலாவுடைய அருளால் அவர் சுவர்க்கம் செல்கிறார். சுவர்க்கம் செல்கின்ற பொழுது அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். சொல்கிறார், யா லைத கௌமி யஅலமூன பிமா கஃபர லி ரப்பி வஜஅலனி மினல் முக்ரமீன். என் அருமை சமூகமே, என்னை அல்லாஹ் தஆலா மன்னித்து எனக்கு இந்த சுவர்க்கத்திலே அவன் என்னை நுழையச் செய்த இந்த கண்ணியமான என்னுடைய இந்த ஒதுங்கும் இடத்தை பற்றி என் அருமை சமூகம் தெரியாமல் இருந்து விட்டார்களே என்று எந்த சமூகத்தால் அவர் கொலை செய்யப்பட்டாரோ அந்த சமூகத்தை பற்றி அவர் அங்கே சுவர்க்கத்திலே நுழைகின்ற பொழுதும் அவர் ஆதங்கப்பட்டதை நாங்கள் இந்த சூரா யாசினிலே பார்க்கலாம். இன்று நாங்கள் இந்த சூரா யாசினை உயிரற்ற உடல்களுக்கு நாங்கள் ஓதிக்கொண்டிருக்கிறோம், உயிரற்ற உடல்களுக்கு நாங்கள் ஓதிக்கொண்டிருக்கிறோம். உண்மையிலே இந்த சூரத்து யாசின் என்பது உயிர் உள்ள உடல்களுக்கு சமூக பொறுப்பை, சமூக ஐக்கியத்தை, சமூக நல்லுறவை, சமூக உணர்வை, சமூக அக்கறையை ஊட்டுவதற்காக வந்த ஒரு சூரா என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு அங்கு எந்த தேவையும் கிடையாது. அவர் தன்னுடைய அந்த பொறுப்பை நிறைவேற்றினார். அந்த சமூகம் அவரை எதிர்கொண்டது. அதனால் அவர் கொலை செய்யப்பட்டார், சுவர்க்கத்துக்குள் நுழைந்தார், அல்லாஹ் அவரை மன்னித்தார், இத்தோடு முடிந்து விட்டது. ஆனால் அந்த அல்லாஹ்வுடைய அந்த நற்கூலியை பெற்றுக் கொண்டதற்கு பிறகும் அவர் தன்னுடைய சமூகமே சமூகமே என்று துடியாய் துடிக்கின்ற அந்த நிலையை நாங்கள் பார்க்கலாம். இந்த நபிமார்கள் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்திருக்கிறார்கள். இந்த ஒரு தனி மனிதர் அந்த பல்லின சமூகத்துக்கு மத்தியிலே தனியாளாக நின்று தன்னுடைய சமூக பொறுப்பை சமூக உணர்வோடு ஈமானிய வாழ்வு வாழ்ந்து நிறைவேற்றியிருக்கிறார். அவர் தனி மனிதர் என்பதற்காக வேண்டி தான் ஒரு சிறுபான்மை பெரும்பான்மை சமூகத்திற்கு இந்த செய்தியை சொல்வதனால் வருகின்ற இடர்களை சந்தித்துக் கொள்ள முடியாத அளவுக்கு நான் பலம் குன்றியவன் என்கின்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை அவருடைய வாழ்வில் இழையோடவில்லை. மாறாக அவர் ஒரு தனி மனிதராக இருந்தாலும் அவர் இந்த கொள்கையை அவர் முழங்கி இருக்கிறார், அந்த சமூகத்துக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறார். இந்த மூன்று படிப்பினைகளை நாங்கள் இந்த சூரா